ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது வந்து அவரை காய் காஞ்சி இருக்குது இல்லைங்களா, அது இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எவ்வளோ ஆகுதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இவ்வளோ சேகரித்து வச்சுருக்கேன் நான், பாருங்கள். இப்போ க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன்.
Surprise!
கொட்டெல்லாம் தனித்தனியாக வந்துடுச்சு பாருங்கள். எல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போது இதெல்லாம் நம்ம புடச்சி க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது மொத்தத்தையும் இதே மாதிரி இப்படி தட்டினோம்னா மொத்தம் உடஞ்சிடும், தனித்தனியாக வந்துடும். இவ்வளோ நாள் சேகரித்து இவ்வளோ விதை நான் சேகரித்து வச்சுருக்கேன். இதை நம்ம எல்லாம் செஞ்சுக்கலாம். காரக்குழம்பு செய்யலாம், எல்லாமே செய்யலாம் இதில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சருகாயிடுச்சு. இதை நம்ம எடுத்து இந்த மரத்தில் இந்த மாதிரி வந்துடும். நான் மொத்தம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இதை வெயிலில் நல்லா ஒரு 4-5 நாள் நல்லா காய வச்சேன். காய வச்ச பிறகு தான் இது இந்த மாதிரி சருகாக வரும். நம்ம அப்படியே எடுத்து அதை அடித்து க்ளீன் பண்ணோம்னா முடியாது. ஒன்று ரெண்டு இருந்தால் நம்ம கொஞ்சமாக எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கையிலே கூட க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய இருக்குது. நான் வந்து நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கின்னு மீதி அப்படியே விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு இப்போ இவ்வளோ வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை க்ளீன் பண்ணதில் இவ்வளோ சருகுங்களை கழிஞ்சிச்சு. இன்னும் இருக்குது. இன்னொரு முறை இதை நல்லா வெயிலில் காய வச்சு இன்னொரு முறை அடித்து சீர் பண்ணோம்னா சரி பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இன்னும் இந்த இருக்குது பாருங்கள், இந்த கொட்டைங்க இருக்குது பாருங்கள். இது காயலை, இன்னும் காஞ்சாதான் நம்ம அடித்து க்ளீன் பண்ணோம்னாலும் வரும். இந்த அளவுக்கு வந்ததே பெரிய விஷயம். இவ்வளோ கிடைச்சது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சொல்லுங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை சேகரிச்சிட்டு வந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இன்னும் ஒரு அரை கிலோவுக்கு கிடைக்கும். அதை நல்லா கழுவி நான் இன்னொரு முறை அடித்து க்ளீன் பண்ணி எடுத்தாக்கா இன்னொரு அரை கிலோ கிடைக்கும். நிறைய என்னால் எடுக்க முடியாமல் வேஸ்ட்டாக போயிடுச்சு கீழே எல்லாம். நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இதை ஈல்டு எடுக்க முடியும். அப்போ வந்து நம்ம தேவைக்கு நீங்கள் நம்ம விற்கிறதுனா விற்கலாம், இல்லை நம்ம தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கின்னு அப்படியே இது நல்லா இது மாதிரி காயாக முத்த விட்டு காய வச்சு இது மாதிரி எடுத்துக்கணும்னா எல்லாமே குருமா குழம்புலேருந்து எல்லா விதமான குழம்பும் செய்யலாம். இதை நம்ம ஒரு வருஷம்னா கூட நல்லா தாங்கும் இது. இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. நம்ம வீட்டில் இது மாதிரி செஞ்சு நம்ம தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Happy gardening.